நாம் தயிர் உர ஊற்றும் பொழுது ஒரு சில நேரங்களில் அது அப்படியே நூல் போல் கோந்து போல் ஒழுகும். அப்படி ஒழுகாமல் இருக்கிறதுக்கும் தயிர் சரியாக ப்ரோபயாட்டிக் ஆகி நல்லா வேதிவினை புரிஞ்சு நல்ல பாக்டீரியாக்களை உற்பத்தி பண்ணி நமக்கு குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை தேவையில்லாத பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தயிர் உறைஞ்சு வரணும். கிட்டத்தட்ட இந்த தயிர் உறையிறதுக்கு நம்ம 6லேருந்து 7 மணி நேரம் கொடுக்கணும். அப்போ தான் ஃபுல் ப்ரோபயாட்டிக் ஆகிருக்கும், அதாவது நல்ல பாக்டீரியாக்கள் உற்பத்தி ஆகிருக்கும். அப்போ நல்லா கோந்து போல் இல்லாமல் நல்லா கட்டி கட்டியாக இருக்கிறது போல் தயிரும் நல்ல பாக்டீரியாக்கள் ஃபுல்லாக உருவாகி இருக்கிறதுமான. அதனால தான் நம்ம கடையில் தயிரை வாங்கி சாப்பிடக்கூடாது. அதில் இருக்க பாக்டீரியாஸை எடுத்துட்டால் தான் அது புளிக்காமல் இருக்கும். அதனால் அதை எடுத்துருவாங்க. ரொம்ப கம்மியான அளவுகள் தான் பாக்டீரியாஸ் அதுக்குள்ளே விடுவாங்க தயிருக்குள்ளே. அதனால் நாம் வீட்டில் செய்து சாப்பிடும் பொழுது தினமுமே 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் சாப்பிடும் பொழுது அதுவே நம்மளுக்கு தேவையில்லாத பாக்டீரியாக்களை இழுத்து கொண்டுட்டு போயிடும் மலக்குடலுக்கு. இப்போ வாங்க அது எப்படி சரியாக அந்த தயிரை உர ஊற்றுறது எல்லாம் விரிவாக பார்க்கலாம். வாங்கியிருக்கிறது பேக்கெட் பால். இது தண்ணியான பால் தான். 2-3 தடவைலாம் கொதிக்க வைக்கல, ஒரே முறை அப்படி பொங்கி வந்தோடனே நம்ம எடுத்துடுறோம். அது நல்லா ஒரு 10-15 நிமிடத்தில் அது ஆறி வரும் பொழுது நம்ம அதை அதிலேருந்து பாலை நேரடி ஊற்றக்கூடாது. ஆடெல்லாம் களைஞ்சிருச்சுன்னா கெட்டிப்படாது. சுற்றி வர அப்படி எடுத்து விட்டு நீங்கள் தயிருக்கு எவ்வளோ ஊற்றுவீங்க அதை ஒரு டம்ளரில், என்னோடய சிஸ்டத்தை நான் அப்படியே சொல்கிறேன். இப்படி பாலை மட்டும் எடுத்ததுக்கப்புறம் இதை ஸ்டோர் பண்ணிங்கன்னா நல்லா ஆடை கட்டும். அதனால சொல்கிறேன். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜுள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த இவ்வளவு பால் தான் நான் உர போடலான்னு தீர்மானிச்சிருக்கேன். இப்போ ஒரு விரலை அதுக்குள்ளே விட்டு பார்க்கும் பொழுது நல்லா வெது வெது வெதுன்னு இருக்கணும். இதுதான் சரியான பதம். வெயில் காலத்துலேயும் சரி, பனி காலத்துலேயும் சரி. இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் தயிரை போட்டு அந்த வெது வெதுப்பான பாலை அந்த பாத்திரத்தில் இழுத்து விடுறோம். அது அப்படியே நுரைச்சிருக்கு. அப்படியே மூடி அடுப்பு மேலே வச்சிட்றோம். ஒரு சாஸ்திரம் அடுப்பு மேலே வைக்கும் பொழுது அது காலையில் ஃபஸ்ட்டு தயிரை எடுக்கும் பொழுது அது லக்ஷ்மி கடாட்சம். இந்த மாதிரி பனி வெதரில் இது என்னோடது ஹாட் பாக்ஸு, சின்ன ஹாட் பாக்ஸு, அதில் வச்சுட்டு இப்போ 7 மணி நேரம் கழித்து நான் திரும்ப எடுக்கிறேன். இந்த ஹாட் பாக்ஸை எடுத்து வச்சுருவோம். பனி மழை காலங்களில் இதுக்குள்ளே நீங்கள் 7 மணி நேரம் வைங்க. பாருங்கள், நுரைச்சி அப்படியே இருக்குது. அது தயிருமே என்னோடது பாலுமே தண்ணியான பால் தான் இல்லையா, ஒரு முறை தான் காய்ச்சிருக்கோம். அதை நம்ம இப்படி எடுக்கும் பொழுது பாருங்கள் கட்டியாக இருக்கும், கோந்து போல் விழாது. இதுக்கு இதுதான் பாருங்களேன்.
அழகாக விழுது பாருங்கள். நீங்கள் இன்னுமே 2-3 முறை கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு விட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும் தயிர். அதாவது தண்ணியான பாலில் கூட இந்த அளவுக்கு நம்ம எடுக்கலான்னு சொல்ல வரேன். இதையே நாம் ஃப்ரிட்ஜுள்ளே வச்சு திரும்ப எடுக்கிறோம். நான் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜுள்ளே வச்சு இப்போ பாருங்கள், அந்த இடம் கூட உங்களுக்கு அப்படி ஈரம் இருக்குல்ல. இப்போ எடுத்து போடும் பொழுதும் ஒரு சிலர் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா கோந்து போல் ஒழுகுதுன்னு சொல்கிறாங்க. இதுவும் பாருங்கள் கட்டியாகவே இருக்கும். இது போல் செய்யுங்க, உங்களுக்கு நல்லா வரும். உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள்.